அந்த அளவுக்கு
நான் அனு நான் நான் ஒவ்வொரு ஒவ்வொரு நாள் நான் அனுபவிக்கிறேனே.
அ.
நான் பறையர் சமூகத்தை சேர்ந்த பெண்.
ம்.
எங்கள் மாமியார் வீடு வந்து சங்கரலிங்கபுரம்.
ம்.
எங்கள் வீட்டுக்கு ஒரு பத்து அடியில் வந்து தீண்டாமை சுவர் இருக்குண்ணே.
ம். ம்.
அந்த கிராமத்தில், சங்கரலிங்கபுரம் கிராமத்தில் திமுக கொடி கூட இருக்காது, விடுதலை சிறுத்தைகள் கொடி மட்டும்தான் இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு அந்த மக்கள் வந்து விடுதலை சிறுத்தைகளை நம்புறாங்க.
நம்புறாங்க.
நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சங்கரலிங்கபுரத்தில் இருக்கக்கூடிய ஆதித்தமிழ் குடி பறையர் சமூக மக்கள் வந்து போராட்டம் பண்ணுறாங்க.
ம்.
எதுக்கு போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஒரு ஊர் புறம்போக்காக இருந்த நிலத்தை எங்கள் மக்களுக்கு வந்து எங்கள் பிள்ளைகள்லாம் நிறைய பெருகிருச்சு, விளையாடுறதுக்கு ஒரு பூங்காவும், நாங்கள் வருஷம் வருஷம் மாரியம்மன் கோயிலுக்கு கொடை நடத்துகிறோம், அதுக்கு ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்துறதுக்கு மேடை போடுறதுக்கே நிறைய ஆகுது, ஒரு கலையரங்கம் கட்டி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்தை போய் கேட்குறாங்க.
ம்.
அரசாங்கத்தை போய் கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து கொண்டம நாயக்கருக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். ம்.
இல்லைங்க, இது வந்து புறம்போக்கு நிலங்க, எங்களுக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து இது புறம்போக்கு நிலம், இது எப்படி வந்து நாயக்கருக்கு சொந்தமான இடம் நீங்கள் சொல்ல போச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க புறம்போக்கு நிலம் இல்லை, நாயக்கர் வந்து பட்டா போட்டாப்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
அதை எதிர்த்து வந்து இந்த மக்கள் போராட்டம் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அந்த போராட்டத்தில் வந்து பங்கேற்குது.
ம்.
ஆனால் போராட்டம் வந்து சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது. அப்போ அங்கே உள்ள ஊருக்காரங்க, எங்கள் என்னோடய சொந்தக்காரங்க தான் எங்கள் மாமியார்கிட்ட வந்து கேட்டிருக்கிறாங்க, உங்கள் மருமக பிள்ளையை கூட்டிகிட்டு வாங்க, பேச வைங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
நான் சொன்னது தான், போராட்டத்தில் நாம் தமிழர் கட்சியோ எங்கள் அண்ணனோ சீமான் அண்ணனோ நானோ உள்ளே வரணும் அப்படின்னா இது எங்களோட போராட்டம் மட்டுமா தான் இருக்கணும். நீ விடுதலை சிறுத்தைகளுக்காரன் கொண்டம நாயக்கர்கிட்டையும் பேசுவாங்க, எங்க கூடயும் பேசுவாங்க, புரியுதானே? அப்படி இருக்கக்கூடாது.
<laughs> அ.
கொண்டம நாயக்கரோட அடியாளாக இருக்கக்கூடிய திருமாவளவன் என்னைக்கும் பறையர்களுக்கான விடுதலையை வாங்கி கொடுக்க மாட்டாப்ல, பறையருக்கான நிலத்தை வாங்கி கொடுக்க மாட்டாப்ல, எங்கள் மக்களுடைய துயரம் உங்களுக்கு தெரியாதே அப்படின்னு சொல்கிறேன்.
அ. ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் அந்த அவங்க போராட்டமே எடுக்கலை, கலையரங்கமும் கெட்டல, கொண்டம நாயக்கர் அதை அனுபவிக்கலன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அப்படிப்பட்ட ஒரு இடம் இருக்குது.
<clears throat>